பருப்பு எண்ணெய் கடுகு எல்லா விலையா போச்சு மூணு மடங்கு நாலு மடங்கு உயர்ந்திருக்கிறது எல்லா கட்டணமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது மின்சார கட்டணம் இரண்டு முறை உயர்த்தப்பட்டிருக்கிறது வீட்டு வரி கடுமையா நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது கடை இருக்கிற கடைகளுக்கான வரி கடுமையா உயர்த்தப்பட்டிருக்கிறது இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது பத்திரப்பதிவு கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது நிலம் உயர்த்தப்பட்டிருக்கிறது சாலை வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது வண்டி வாகனத்திற்கான வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது பால் உயர்த்தப்பட்டிருக்கிறது இப்படி அனைத்து வரிகளும் உயர்த்தப்பட்டிருக்கிறது அனைத்து கட்டணமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது ஆனா எல்லாம் உழைத்தன வரியை உயர்த்திட்ட கட்டணத்தை உயர்த்திட்ட விலவாசு உயர்ந்து போச்சு நான் கேக்குற உங்களுடைய கூலி உயர்ந்ததா எடப்பாடிய ஆட்சிக்கு பிறகு விலைவாசி மூணு மடங்கு உயர்ந்திருக்கிறது எல்லா வரியும் ஏத்திட்ட மின்சார கட்டணம் வீட்டு வரி இருந்து எல்லாத்தையும் ஏத்திட்ட ஆனா உன் கூலி உயர்ந்திருக்கிறதா எடப்பாடிய ஆட்சியில் நீ வாங்கின அந்த இருநூறு ரூபாய் கூலி அதே இருநூறு ரூபாய் தான் இன்னைக்கு நீங்க வாங்குற அதே மாச சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் வாங்கினா அதே மாச சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் தான் இன்னைக்கு வாங்குற செலவு உயர்ந்திருக்கிறது ஆனா வருமானம் இல்லை இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம் இந்த ஆட்சியில் என்ன சாதனை நடந்திருக்கிறது கேட்கிறார் முதலமைச்சர் என்ன சொல்றாரு ஃபோன் பண்றாராம் உங்களுக்கு எல்லாம் போன் பண்ணி என்ன கேட்கிறாங்க எல்லாம் நல்லமா இருக்கிறீங்களா கேட்கிறாரு எல்லாம் நல்லா இருக்கீங்களா சந்தோஷமா இருக்கிறீங்களா இந்த ஆட்சியில் எல்லா திட்டமும் வந்துருச்சா உங்களுக்கு அவர் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாரா அவர் சொன்ன மாநிலம் வந்துருச்சா என்ன சொன்னார் தேர்தலில் இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கேஷ் எடுத்து சொல்லிருக்காரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு யாரு யார் கொடுத்தது ஸ்டாலின் ஐநூறு ரூபாய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐநூறு வாக்கு கேஸ் சிலிண்டர் தருவோம் எந்த ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்ப நான் முதலமைச்சரானால் ஆனால் கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் வந்துருவோம் சொன்னார் நூறு கொடுத்துட்டாரா வந்துருச்சா நூறு கொடுக்க வக்கு இல்ல துப்பு இல்ல இந்த ஸ்டாலினுக்கு ஐநூறு ரூபாய் கொடுப்பாரா தயவு செய்து சிந்திச்சு பாருங்க எப்படி எல்லாம் உங்களை ஏமாற்றுகிறார் அவங்க அப்பா கருணாநிதி என்ன சொன்னாரு ரெண்டு ஏக்கர் நிலம் தரும் சொல்லி உங்களை ஏமாற்றினார் அதேதான் இன்றைக்கு ஸ்டாலினும் நூறு ரூபாய் தருவதற்கு வக்கில்லை ஐநூறு ரூபாய் கேஷ் தருவார் டீசலுக்கு மானியம் தருவார் கொடுத்தாரா இன்றைக்கு டீசல் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு தருவார் ஒரு ரூபாய் தர்றதுக்கு வக்கில் டீசல் தருவாரா உனக்கு அதிகாரம் என்ன சாட்சி இருக்கிறது சொல்றார் அவர் பேச தமிழகத்திலே இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழகம் நான் தான் முதல் முதலமைச்சர் முதலமைச்சர்ல ஒன்னா நம்பர் முதலமைச்சர் எதுல நீ ஒன்னு கஞ்சா தமிழ்நாட்டில் கஞ்சா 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 விற்பனையை முதல் மாநிலம் போதை பழக்கத்தில் முதல் மாநிலம் கொலை கொள்ளை கற்பழிப்பில் முதல் மாநிலம் விலைவாசி உயர்வுல முதல் மாநிலம் யாருக்காவது வேலை வாய்ப்பு கிடைக்குதா மூணு வருஷம் வேலை கொடுத்துருக்காங்க இந்த கண்டாச்சிபுரத்தில் யாருக்காவது வேலை கிடைச்சிருக்குதா யாருக்காவது இந்த கண்டாச்சிபுரத்தில் ஒருத்தருக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தில் வேலை யார் யாரு இந்த ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து இந்த மோடி பத்தாண்டு காலம் ஆட்சிக்கு வந்து யாருக்காவது இந்த கண்டாட்சிபுரத்துல ஒருவருக்கு அரசு வேலையை சொல்லுங்க என்ன சொன்னார் தேர்தலில் நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பார் இன்னொருத்தர் டெல்லியில் இருக்கிற மோடி அவர் என்ன சொன்னாரு நான் ஆட்சி பிரதமர் ஆனார் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை அது ரெண்டு கோடி பேருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் பேருக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறதா கொடுக்க முடிஞ்சதா நடவடிக்கை எடுக்கப்பட்டதா வளர்ச்சி இருக்கிறதா மாநில வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா எங்க இருந்திருக்குது இந்தியாவிலே இந்த ஆண்டு காலத்திலே அதிகமான தொழிற்சாலைகள் மூடப்பட்ட மாநிலம் ஸ்டாலின் அரசு எட்டாயிரம் தொழிற்சாலைகள் சிறு குறு தொழிற்சாலைகள் இது நான் சொல்ல மத்திய அரசாங்கத்துடைய ஆய்வு சொல்லுது இந்தியாவிலே அதிக தொழிற்சாலைகளை மூடிய மாநிலம் தமிழ்நாடு எட்டாயிரம் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது அப்புறம் எப்படி நீ வேலை கொடுப்ப இருக்கிறவனுக்கே வேலை உறுதி செய்ய முடியல புதுசாக எங்க வேலை கொடுக்க போற நல்லா இந்த மோடி நல்லா இந்தியாவில ரெண்டே பேர் தான் நல்லா இருக்கிற ஒன்னு அம்பானி ஒன்னு அதானி யாரும் நல்லா இல்ல தமிழ்நாட்டுல நீங்க நல்லா இருக்கீங்களா மகிழ்ச்சியா இருக்கீங்களா சந்தோஷமா இருக்கா அப்ப யார் நல்லா இருக்கிறான்னு கேக்குறாரு ஸ்டாலின் அவர் நல்லா இருக்கிறாரு அவர் குடும்பம் நல்லா இருக்குது உதயநிதி ஸ்டாலின் நல்லா இருக்கிறாரு கனிமொழி நல்லா இருக்கிறாங்க கோபாலபுர குடும்பம் அமோகமா சந்தோஷமா இருக்கிறாங்க வேற யார் நல்லா இருக்கிறாங்க சொன்ன வாக்குறுதி நிறைய தாரா நீ சொன்னத செய்ய வேண்டாம் அம்மா கூட்டின திட்டம் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க பத்தாண்டு காலம் அம்மா அம்மா பிறகு எடப்பாடியார் கொடுத்தாரு இன்னைக்கு ஒரு போன் தங்கம் என்ன நேற்று மத்தியான நிலவரப்படி ஐம்பத்தி ஒராயிரத்தி நானூறு ரூபாய் ஒரு சவரன் போன் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தொராயிரத்தி நானூறு ரூபாய் இன்னைக்கு ஏறும் இன்னைக்கு ஒரு இருநூறு ரூபாய் ஏறும் அது இல்லாம படிச்சா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் ஆக மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் அம்மா கொடுத்தாங்க கொடுத்தாங்களா இல்லையம்மா பத்து வருஷம் கொடுத்தாங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி கொடுத்தாரு அப்படியே ரிசர்வ் பேங்க்ல வாங்கின சொக்க தங்கம் அப்படியே காயின் அந்த காயின் கொடுத்தாங்க செக் ஏன் திமுக செய்ய முடியல எண்ணம் இல்ல மனமில்ல அந்த மகளிருக்கு செய்ய வேண்டும் என்று எண்ணம் இல்ல உங்க ஓட்டு மட்டும் ஓனோ ஆனால் உங்களுக்கு தங்கம் கிடையாது தங்கம் இல்ல லேப்டாப் கொடுத்தாங்க அம்மா எல்லாருக்கும் லேப்டாப் பத்தாண்டு காலத்துல மாணவ மாணவிகள் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மாணவ மாணவிகளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில லேப்டாப் எடப்பாடியோட அரசு நீ கொடுத்தாரா மூணு வருஷம் ஆச்சு ஒரு லேப்டாப் கொடுக்க முடிஞ்சதா ஏன் உங்க வீட்டு பிள்ளைகள படிக்க கூடாதா படித்து டாஸ்டாரா கலெக்டராவோ வரக்கூடாதா என்ன இல்லை பொ வாயை திறந்தா பொய் பித்தலாட்டம் வாயாலே வடை சொல்றது அதுக்கு பேர் தான் ஸ்டாலின் இன்னைக்கு புதுசா ஒண்ணு சொல்றாங்க திமுகவும் ரெண்டு பேரும் பேசுவச்சு நினைக்கிறாங்க நீ கச்சத்தீயை விட்டு கொடுத்துட்ட நீ எதுவும் செய்யல கச்சத்தீயை பத்தி பேசுவதற்கு இந்த மோடிக்கும் தகுதி இல்லை திமுக பேசுக்கு அருகதியும் இல்லை கட்சி வெற்றி கொடுத்த போது அன்றைக்கு முதலமைச்சர் கருணாநிதி சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு அதை கண்டன கூடம் தெரிவிக்காத முதலமைச்சர் கருணாநிதி அதை பற்றி சிந்தனையே இல்லை ஆனால் இரண்டாயிரத்தி எட்டு அம்மா எதிர்கட்சி தலைவராக இருந்த போது உச்ச நீதிமன்றத்தில் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் இந்தியாவுடைய ஒரு பகுதி என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ஆன்மல்ல ஒரு தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அன்னைக்கு அந்த வழக்கு போடும் போது முதலமைச்சர் யாரு கருணாநிதி மத்தியில் யார் அரசு கருணாநிதி கூட்டணி அரசு மன்மோகன் சிங் அரசு என்ன பதில் போட்ட தெரியுமா உயர் நீதிமன்றத்தில் அது ஒப்பந்த இரு நாடுகளுக்கு ஏற்பட்ட ஒப்பந்தம் அதை மறுபரிசனம் செய்ய முடியாது என்று சொன்னதே இந்த காங்கிரஸ் திமுக அரசு அவன் துரோகம் பண்ண இன்னைக்கு மோடி புதுசா பேசுற கட்சி பத்தி இரண்டாயிரத்தி பதினாலிருந்து பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டு இந்தியாவுடைய பிரதம மந்திரி மோடி இப்பதான் ஒரு கட்சி தீர்த்தது உலக நாடுகள் போறாரு சுத்தராரு தினம் இருக்கிற மீனவர்களை அடிச்சு கொள்றான் சாவடிக்கிறான் தினத்தோட கைது பண்றான் படகுல அடிச்சு நொறுக்கிறான் அப்பலாம் தெரியாத மோடிக்கு இப்ப தேர்தல் வரும்போது மட்டும் தான் கட்சி தீவு என்ன நடவடிக்கை இந்த பத்தாண்டு காலத்துல மோடி இந்த கட்சி பிரச்சனைக்காக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறான் என்ன பேசுவதற்கு இந்த பாரதிய ஜனதாவுக்கும் என்ன தகுதி இருக்கிறது அருகே இருக்கிறது நேரத்தில் மக்களை ஏமாற்றுவதற்காக பேசிக் கொண்டிருக்கின்ற அரசு மக்களை பற்றி துளியும் சிந்தனை இல்லாத திமுக அரசு மக்களை பற்றியே கவலைப்படாத மத்திய பாரதிய ஜனதா அரசு இந்த அரசர்கள் அகற்றப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டலை இரட்டை